இப்போ அதுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து கமெண்ட் பண்ண போகிறீங்க, என்னத்தை களவெடுத்துட்டா போ பேசாமல் போடி வீட்டை. அதுவும் உதவி திட்ட காணொளி.
மீதி செலவெல்லாம் என்ன செய்கிறேன்டே தெரியாமல் இருக்குது.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காணொளி என்று சொல்லணும், அதுவும் உதவி திட்ட காணொளி. என்னடா உதவி திட்டத்தை விட்டுட்டேன்னு வீடியோ போட்டிருக்கிறீங்க, திருப்பி பார்த்தா உதவி திட்ட காணொளி என்று வந்து நிற்கிறீங்க, நீங்கள் எல்லாம் போகவே மாட்டீங்க அப்படி யோசிக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. இந்த காணொளிகளை தொடங்கி கனகாலம், அதாவது என்னட்ட நிறைய காசுகள் இருக்குது, இதெல்லாம் நான் செய்து முடிக்கணும். செய்து முடித்தா தான் இந்த உதவி திட்ட காணொலியை விட்டு நான் முற்று முழுதாக வெளியில் போகலாம். அதே நேரத்தில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி இல்லை நீங்கள் உதவி திட்டத்தை செய்யுங்கன்ட்டு தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க. ஆனால் உதவி திட்டத்தை செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு பிறகு நான் திருப்பி புது காணொலிகள் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்ற ஒரே காரணத்தால் தான் நீங்கள் எவ்வளோ சொல்லியும் நான் அதை ஏற்காமல் இருக்கிறேன். அதனால என்னை மன்னிச்சுக்கொள்ளுங்க. இப்போ அதே நேரத்தில் நாங்கள் உதவி திட்டத்தை நிப்பாட்ட போகிறோம் மட்டும் சொன்னதும் இல்லை நாங்கள் காசு அனுப்பிட்டோம் அனுப்ப போகிறோம் மட்டும் கொண்டிருக்கிறீங்க. அப்படியெல்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. ஏன்னா என்னால் இயலாதுன்றதுக்காக தான் நான் இந்த இடத்துல இருந்து விட்டு ஒதுங்குறேன். இப்போ அதுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்க வந்து கமெண்ட் பண்ண போகிறீங்க, என்னத்தை களவெடுத்துட்டா போ பேசாமல் போடி வீட்டை அப்படியெல்லாம் கதைக்காதீங்க. ஏன்னா ஒரு பெண் சகோதரியோட கதை கேட்க ஓரளவாவது சரி களவெடுத்துட்டீங்க அப்படி கதைச்சாலாவது நல்லா இருக்கும். சரி ஓகே, இதெல்லாம் ஜோக்காக இருக்கட்டும், அவ்வளோதான். மற்றபடி யாரோட மனசை முன்படுத்தணுன்றதுக்காக நான் அந்த கதைகளை சொல்லலை. இன்றைக்கு நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜெயபுரம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறேன். இங்கே வந்து பாடசாலை மாணவர்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இவங்க வந்து விளையாட்டு போட்டி செய்யணும். இந்த இடம் மிகவும் வறுமையான இடம். இங்கே ஏதாவது விளையாட்டு போட்டி நேரம் உதவி செய்ய முடியுமா? கிட்டத்தட்ட 10 மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட முதல் கட்டமாக இவங்க உதவி திட்டம் கேட்டிருந்தவங்க. அப்போ இவங்க உதவி திட்டம் கேட்ட உடனேயே வந்து பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு குடும்பம் வந்து தாங்க முற்று முழுதா இதை ஏற்றுக்கொண்டு செய்யறோம்னு சொல்லி பொறுப்படுத்திருந்தவங்க.
வணக்கம், கதிர் முன்பள்ளியிலிருந்து நான் உஷானந்தன் டீச்சர் கதைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களோட பிள்ளை பிரதேசம் மிகவும் ஒரு வறுமை கோட்டின் கீழ் வாழ்கிற பிரதேசம். அப்போ நாங்கள் மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டி செய்ய இருந்த நாங்கள் அதுவும் 14ஆம் தேதி செய்யவிருந்தோம். 14ஆம் தேதி திடீரென்று கடும் வெயில் காரணமாக பிள்ளைகளுக்கெல்லாம் சின்னமுத்து அம்மாள் விரதம் வந்த காரணத்தினால மாணவர்களுக்கு அதனை அந்த விளையாட்டு விழாவினை அன்றைய தினம் செய்ய முடியவில்லை. காலதாமதமாயினதற்கு உங்களிடம் மனவருத்தத்துடன் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இல்லை, அதை என்ன சொல்லுங்க, இப்போ நாங்கள் வந்து ஸ்பான்சரை அரேஞ்ச் பண்ணிட்டு இப்போ அவங்கள்ட்ட சொல்லிட்டோம் இது இந்த நாளில் நடக்க போகுதுன்னு.
அதை
இப்போ தவிர்க்க முடியாத சில காரணங்கள் தான் அவங்களும் ஏற்றுக்கொண்டவங்க. சரி பரவாயில்லன்ட்டு.
ஏற்றுக்கொண்டவங்க. எமது பிரதேசத்தில் நாங்களும் இவ்வளவு காலம் விளையாட்டு விழாவை செய்தாலும் ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு புத்தகப்பை சகல கற்றல் உபகரணங்களும் லஞ்ச் பாக்ஸ் உண்டு. அப்படி அந்த கற்றல் உபகரணத்தோடு வழங்குவதற்கு மிகவும் சும்மா சாதாரணமாக அப்பியாச கொப்பிகள் தான் வழங்குகிற நாங்கள். அதற்கு உங்களோட பரிசு பொருள் எங்களோட மாணவர்களுக்கும் எங்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சிகரமாக அமைந்துள்ளது என்பதனை நன்றியோடு தெரிவிக்கின்றேன்.
இங்கே வந்து மொத்தம் எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க? ஏன்னா நான் முதல் முறை எனக்கு ஃபோன் பண்ணி கதை கேட்க 10 பிள்ளைகள்ன்றதான் ஒரு லிஸ்ட்டாக வந்துருந்துச்சு.
ஆ ஆ
அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக கதை கேட்க இல்லை 20 பிள்ளைகள்னு சொல்லியிருந்தவங்க. ஏன்னா நாங்கள் ஒரு பிள்ளைக்கு 5000 வீதம் 10 பிள்ளைகளுக்கு 50,000 ஒதுக்கியிருந்தோம் நாங்கள்.
ம்
ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தா 20 பிள்ளைகள்ன்றைக்கு 10 பிள்ளைகள் அங்கால பாவம் விட்டுட்டு கொடுக்க இயலாதுன்றதுக்காக பிறகு அதை ரெண்டாக பிரித்து ஒரு பிள்ளைக்கு 2500 ரூபா படி ஒதுக்கியிருந்தோம்.
ம்
அப்போ சொல்லுங்கள், மொத்தம் இங்கே எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
இங்கே 21 பிள்ளைகள் இருக்கு. நம்ம இப்போ 21 பிள்ளைகள் 20 தான் அன்றைக்கு பொன்னம்புற கொண்டு வந்துட்டுது.
21 பிள்ளைகள் இருக்கு. அந்த லிஸ்ட்டில் 20 பிள்ளைகள் தானே இது?
எங்களுக்கு அந்த சுற்றி 3 4 நர்சரி இந்த இடையில வந்து சேர்றவே தான் கொஞ்சம் கூட.
கூட
அப்போ எல்லாருமே வறுமை கோட்டின் கீழ் வாழ்கிற ஆட்கள், அன்றாண்ட கூலி வேலைக்கு போகிறவ. இன்றைய கூடி சிறுவர் இந்த விளையாட்டு போட்டிக்காக ஒரு பிள்ளைகிட்ட கேட்டது, உடுப்பு கொண்டு இன்டோல் ப்ரோக்ராமுக்கு தைக்க வேணுமெண்டு 1000 ரூபா உடுப்பு செலவுக்கு கேட்டது. ஒரு 500 ரூபா விளையாட்டு விழாவுக்கான காசு 500 ரூபா. அந்த 500 ரூபா கூடி 7 பெற்றார் தான் தந்திருக்கணும். 7 பெற்றார்லையும் இந்தியன் கேக் செலவு மட்டுமே 3500 ரூபாய்க்கு வேண்டிட்டேன், 500 ரூபா படி. மீதி செலவெல்லாம் என்ன செய்கிறேன்டே தெரியாமல் இருக்குது. அப்போ நான் உடுப்பை முதல் ஒரு ஆள்கிட்ட இப்படித்தான் கடனாக 10,000 ரூபா வேணுனதால அங்கே அதையும் எடுத்து தான் இப்போ இங்கால செய்து கொண்டிருக்கு. பிறகு தான் கணக்கை பார்த்து அந்த மேலதிகமாக கூட ஒரு செலவை செய்கிற அளவில் கூடி ஒரு பெற்றார் கூடி அந்தளவு வசதியாகவும் இல்லை.
இல்லை இல்லை, எல்லாருமே இதுக்குள்ள கூலி தொழிலாக்கள்.
கூலி தொழிலாக்கள் தான். அதான் அந்த இப்போ கூடி ஒரு அம்மா அதில் வந்து என்னட்ட சொன்னவா, டீச்சர் காசு தரவே முடிய இல்லை, சரியான கஷ்டம்ண்டு. அப்படி காசு தர இல்லாட்டி மறித்து வச்சிருவி, நம்ம ஸ்கூலே விட மாட்டினோம்.
அப்படி ஒரு பிரச்சனை.
அப்படி ஒரு பிரச்சனை. இப்போ கல்வின்ற முக்கியத்துவம் கூடி அந்த சில அம்மாக்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் விளங்குறது இல்லாமல் அது பரவாயில்லை பிள்ளை நர்சரி தானேன்னு வச்சுக்கொள்ளி நம்ம வீட்டில்.
வரவேற்பு நிகழ்வு ஆரம்பமாகின்றது.
பெரிய மாலை அம்மா சிந்துமா
நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வு சிறந்து தொடர்ந்து மங்கள விளக்கு ஏற்றும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
அந்த மாலையை கொண்டு வாங்கல.
ஆசிரியர் சார்பாக சாரதா ஆசிரியர் அவர்களை தீபா அவர்களையும் ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அமைதியான வாழ்வான வழியை காட்டிட்டா அமைதி வேண்டுமே.
வாங்குங்க.
ராகவா அங்க பாத்துக்கோ.
ராகவா வா, அங்க முன்னுக்கு வாட்டு வாங்கணும்.
ராகவா இஞ்சால பாத்துக்கோங்க. ராகவா வாங்க.
முன்னுக்கு போய் கொடுங்க.
மதித்து மதித்து விளையாடுவோம் என தெரிவித்து கொள்கிறேன்.
இங்கே உங்கள் கரகோஷம் இந்த மழலை செல்வங்களுக்கு மிக சிறப்பான முறையிலே தங்களது உடல் பயிற்சியை வழங்கியிருந்த இந்த செல்வங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக நாங்கள் மைதான நிகழ்வுகளுக்கு செல்ல இருக்கின்றோம்.
கோமாளத்துக்கிட்ட.
தற்போது மைதானத்திலே வளையம் மாற்றுதல் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்கள் கரகோஷங்களை ஒருமுறை உற்சாகப்படுத்துங்கள்.
அத்தோடு இன்றைய நிகழ்விற்கு கதிர்காமநாதன் கௌரி பிரான்ஸ் அவர்கள் இந்த யூடியூப் சேனல் நிறுவனத்தின் ஊடாக எமக்கு பரிசில் பொருட்களை வழங்கியமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம்.
வழங்க புவனேந்திரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். யூடியூப் சேனல் தீபா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். விஜித், நிசாந்தன், ஐருக்சன், திபிக்ஸா, திபிக். அடுத்ததாக சிவந்தி ஆசிரியரை அழைத்து நிற்கின்றோம். அழைத்து நிற்கின்றோம். மகாலட்சுமி, அகிலேஸ்வரி,